ஆ சொல்லு முக்கையே. ஆ நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? ஆ சரி சரி. அப்படியா, சரி.
யாரும் பார்க்குறாங்களா? யாரும் பார்க்கல, தூக்கி போட்டுருவோம். ஒரு வழியா போட்டாச்சு, எவனும் பார்க்கல, போவோம்.
இரு முக்கையே, ஒரு நிமிஷம் இரு, அப்புறமாட்டி பேச. என்ன மருமவ என்னத்தையோ தூக்கி போடுறா. சரி கேட்போம், கேட்டாலும் ஏதாவது அத்தை ஒன்று ஒருத்தன்னு சமாளிச்சிருவா. என்னன்னு ஒன்று புரிய மாட்டேங்கியே. சரி கேட்போம், என்ன சொன்னா என்ன, மாமியாவையே எடுத்து பேசுறியான்னு சொல்லிக்கோ.
ஐயையோ அத்தை, எப்படியோ எல்லாத்தையும் சமாளிச்சு போட்டு வந்தாச்சுன்னு சொல்லி பார்த்தா அத்தை துடுக்குன்னு வந்து நிற்கிறாங்க. ஐயோ என் கடவுளே, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டேன், இந்த மாட்டையும் ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே.
என்ன மருமவ வாயான வாயை பழந்துக்கிட்டு என்ன யோசிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா அப்படிதான் வாக்கிங் போயிட்டு வந்தேன். அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்தேன். கொழுப்பு வயிறு குழையும்ல, அதெல்லாம் அதனால தான் டெய்லியும் இனிமேல் வாக்கிங் போய் சூரியனை உதிக்கிற போதே அப்படி வாக்கிங் போய் நல்லா சூரியன் மூஞ்சியை காமிச்சிட்டு அப்படி செஞ்சால் கால்சியம் ரொம்ப கிடைக்குமா அத்தை, ரொம்ப அப்படியே ஸ்கின்னெல்லாம் பள பளன்னு இருக்குமா அத்தை. அதுதான் யூடியூப்பில் பார்த்தேன், அந்த டாக்டர் சொன்னாங்க. அதான் அத்தை நானும் வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன்.
இல்லையே மருமோள, நீ என்னத்தையோ எடுத்துட்டு போய் தூக்கி போட்டாப்புல இருந்துச்சு, சுத்தி முத்தியும் பார்த்துக்கிட்டு இருந்த. நானும் பார்த்தேன், போன் பேசிக்கிட்டு இருந்தேன் முக்கைகிட்ட. அப்பதான் நீ அங்கிட்டு இருந்து வந்த. நம்ம செடி கொடியெல்லாம் இருந்துச்சு, அவங்களுக்குள்ள என்னத்தையோ தூக்கி போட்ட வந்துட்டு அப்படியே நான் வாக்கிங் போறேன் அதுக்கு போறேன்ற இன்னும் சரியில்லையே.
எத்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை.
மருமோள குக்கர் மாதிரி இருந்துச்சு மருமோள, முன்னாடி பழசு சின்னதாக ஒன்று கிடந்துச்சியே, அதை தூக்கி போட்டியா? புதுசு நேற்று தானே என் மாமி வாங்கிட்டு வந்தியா பெருசா, அதனால அதை தூக்கி போட்டியா?
எத்த மன்னிச்சிருங்க அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை. நேற்று உங்கள் மாய வாங்கிட்டு வந்தது பெருசு தான் அத்தை, தூக்கி போட்டேன், மன்னிச்சிருங்க அத்தை. ஏ காலில் விழுந்து கேட்குறத்த, உங்கள் காலில் விழுந்து சாரித்த, என் காலில் விழுந்துன்னு சொல்லிட்டு இருக்கேன் அத்தை. காலில் விழுந்து கேட்குறத மன்னிச்சிருங்க அத்தை, ப்ளீஸ்.
இல்லை மருமோள, உருட்டாத மருமோள, நான் தான் பார்க்கல, என் மாமி வாங்கிட்டு வந்து எம்புட்டு வருஷம் இது இத்தனோடா இருக்கு, இது போன வருஷம் முந்தின வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு கடந்தது தூக்கி போட்டுப்பேன். பொய் சொல்லாத மருமோள, உருட்டாத, அப்படியே உருட்டு கட்டையை வச்சு உருட்டாத.
இது இல்லது அதே தான்.
என்ன மருமோளை சொல்ற? அது எப்படி அப்படி குட்டியா இருக்கு?
அடுப்பில் வச்சிருந்தது அது சுருங்கி போயிடுச்சுத, குட்டி ஆயிடுச்சுத.
ஏன் மருமோளை குழம்பு சுண்டுச்சுன்னா சரி, குழம்பு சுண்டது ஆ சரி, அதனால பாத்திரமே சுண்டு போயிருமா?
எத்த இந்த கொடுமையை கேட்டீங்கன்னா பெரிய குடும்பத்தை பெரிய குடும்பத்தை நான் எங்கள் அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். விசில் போ குக்கரில் சோறு வச்சுக்கிட்டு இருந்தேன். விசில் ஒரு ஒரு விசிலில் போய் அமர்த்திடலான்னு பார்த்தேன். நான் பேசிட்டு பேசிட்டே ஒரு மணி நேரமாக பேசிக்கிட்டே இருந்தேன். அதில் எனக்கு அந்த விசில் சத்தம் கேட்கவே இல்லை.
கேட்காதனால நான் பாட்டுக்கு கடை கடைன்னு பேசிக்கிட்டே இருந்துட்டேன். பேசிக்கிட்டு இருக்கப்ப எங்க அம்மா தான் என்னடி அடுப்புல ஏதாவது வச்சிருக்கியா உசு உசுன்னு கேக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் எங்க அம்மா சொன்னாங்க அப்புறம் தான் அத்தை தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் போய் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே சுருங்கி கிடச்சுத சுருங்கி.
மருமோள என்ன மருமோள சொல்ற? எத்தனை விசிலுக்கு வந்திருக்கோம்? ஒரு ரெண்டு மூணு தானே வந்திருக்கோம், அதுக்குள்ளேயுமா சுருங்கி போயிருக்கும். சும்மா சொல்லாத மருமோள, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
எத்த எப்படி அது இரநூத்தி இருபதாவது வந்திருக்கும் அதான் இப்படி சட்டி சுருங்கி போயிடுச்சுதா, அதான் தூக்கி போட்டேன்.